வணக்கம் என் அன்பான நேயர்களே எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறப் போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்கிறது இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள் வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாம் ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகிறது விதிப்பயனால் நீங்கள் இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்கிறது உங்கள் ராசிக்குரிய கிரகங்களின் சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக மாறியுள்ள இந்த வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன உங்கள் தொழில் குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன இனி உங்கள் வாழ்வில் நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்கப் போகிறோம் வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஏனால் இது உங்கள் மாற்றப் போகும் ஒரு பதிவாக அமையலாம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் நீங்க சொல்ல கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே அடுக்கடுக்கான சோதனைகளும் எதிர்பாராத இழப்புகளும் உங்கள் நிம்மதியை பறித்திருக்கும் பல நேரங்களில் தனிமையில் அழுது துடித்த நாட்கள் தான் அதிகம் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் இயல்பிலேயே மிகுந்த மனவலிமையும் எதையும் நேருக்கு நேர் சந்திக்கும் துணிச்சலும் கொண்டவர்கள் மற்றவர்கள் தயங்கி நிற்கும் காரியத்தை கூட துணிந்து இறங்கி செய்து முடிப்பீர்கள் நல்லது கெட்டது எதுவென்று நன்கு அறிந்திருந்தாலும் எல்லா இடங்களிலும் நேர்மையையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்கள் நீங்கள் உங்களுக்கு சொந்தக்காரர்களோ அல்லது நண்பர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் செய்வது தவறு என்றால் அதை முகத்திற்கு நேராக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீர்கள் உங்களை யாராவது ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டால் அங்கே உங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு சாதகமாக போய் பேச மாட்டீர்கள் எங்கே நியாயம் இருக்கிறதோ அங்கேதான் நீங்கள் ஒரு போர் போர்வீரனை போல உறுதியாக நிற்பீர்கள் இந்த உண்மைக்கும் நியாயத்திற்கும் நீங்கள் கொடுக்கும்ப முக்கியத்துவமே பல நேரங்களில் உங்களுக்கு பெரிய கஷ்டங்களையும் சொந்த பந்தங்களுக்குள்ளேயே உங்களுக்கு பல மறைமுக எதிரிகளையும் தேடி கொடுத்திருக்கும் தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்வதில் நீங்கள் கைதேர்ந்தவர்கள் எப்பேற்பட்ட மனவேதனையாக இருந்தாலும் அதை வெளியே காட்டாமல் புன்னகையோடு வலம் வருவீர்கள் இதனால் உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் விருச்சிக ராசியா இவர்களுக்கு என்னப்பா கம்பீரமான வாழ்க்கை எப்போதும் தைரியமாக இருக்கிறார்கள் இவர்களுக்கு என்ன குறைச்சல் என்றுதான் நினைப்பார்கள் ஆனால் ஒரு சில நேரங்களில் அடிப்படை தேவைகளுக்கும் சாப்பாட்டிற்குமே நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறீர்கள் என்பது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த கசப்பான ரகசியம் உங்கள் கஷ்ட காலத்தில் உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்காது நீங்கள் பல உதவிகள் செய்த நபர்களே உங்களை விட்டு விலகி நின்று வேடிக்கை பார்ப்பார்கள் ஆனால் ஏதோ தட்டு தடுமாறி நீங்கள் மீண்டும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி எழுந்து போது உங்களை குறை சொல்வதற்கும் உங்கள் கால் இழுப்பதற்கும் ஒரு கூட்டமே உங்களை தேடி வரும் உங்கள் சொந்தக்காரர்களும் நண்பர்களும் ஒரு தேவை இருந்தால் மட்டும்தான் உங்களை தேடி வருவார்கள் அந்த தேவை முடிந்ததும் உங்களை கறிவேப்பிலை போல தூக்கி எறிந்துவிட்டு போவார்கள் மீண்டும் அவர்கள் கஷ்டத்தில் வரும்பொழுது அவர்கள் உங்களுக்கு செய்த பழைய துரோகங்களை எல்லாம் ஒரு நொடியில் மறந்துவிட்டு அவர்களுக்கு மீண்டும் உதவி செய்து மீண்டும் அவர்களிடமே ஏமாறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பரந்த உள்ளம் கொண்டவர்கள் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது விட வேண்டும் நம்மை அவமானப்படுத்தியவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிற வைராக்கியத்துடன் தினம் தினம் உழைப்பவர்கள் நீங்கள் கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்திருப்பீர்கள் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகளில் உங்களுக்கு ஏமாற்றமும் மன உளைச்சலும் புதிய புதிய சிக்கல்களும் தான் மிஞ்சி இருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறிப்பாக தைப்பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்வில் ஒரு மகா யோக காலம் மலரப்போகிறது இதற்கு மிக முக்கிய காரணம் ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு மகர ராசியில் நிகழப்போகும் நான்கு முக்கிய கிரகங்களின் சங்கமம் ஜனவரி பதிமூன்று அன்று சொகுசு வாழ்வு தரும் சுக்கிரன் மகர ராசிக்கு வருகிறார் அவரை தொடர்ந்து ஜனவரி பதினான்கு அன்று சூரிய பகவானும் ஜனவரி பதினாறு அன்று உங்களுக்கு துணிச்சலை தரும் செவ்வாய் பகவானும் இறுதியாக ஜனவரி பதினேழு அன்று உங்கள் அறிவை மேம்படுத்தும் புதன் பகவானும் மகரத்தில் ஒன்றாக இணைகிறார்கள் இந்த நான்கு கிரகங்களின் அணிவகுப்பு விருச்சிக ராசிக்கு ஒரு அசுர பலத்தை கொடுக்க போகிறது குறிப்பாக ஜனவரி பதிமூன்று அன்று நடக்கும் சுக்கர பயிற்சி உங்கள் பொருளாதார சிக்கல்களை தீர்த்து பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும் இதுவரை கையிருப்பில் பணமே இல்லாமல் தவித்த உங்களுக்கு இனி வருமானம் பல வழிகளில் வந்து இதனுடன் ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் எனும் அபூர்வ யோகம் கிடைக்கிறது இந்த யோகம் எல்லா ராசிகளுக்கும் கிடைக்காது விருச்சிக ராசிக்கு இது கிடைப்பதால் கடந்த காலத்தில் நீங்கள் இழந்த செல்வாக்கு அந்தஸ்து சொத்துக்கள் மற்றும் கௌரவம் என அனைத்தும் வட்டியும் முதலுமாக உங்கள் கைகளுக்கே மீண்டும் வந்து சேரும் சனியின் வக்கிர நிவர்த்தி மற்றும் குருவின் பார்வை மாற்றங்கள் உங்களுக்கு பெரும் பக்கபலமாக அமையும் இதனால் வரை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த சிக்கல்கள் அனைத்தும் இனி வரக்கூடிய மாதங்களில் முழுமையாக குறையத் தொடங்கும் குறிப்பாக சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அடைந்து மீன ராசியிலேயே பலம் பெறுவது உங்கள் கர்ம வினைகளை குறைத்து நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தரும் குரு பகவான் உங்கள் ராசியின் இடத்தில் இருந்தாலும் அவர் நான்காம் இடமான லக்னஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை ஜனவரி மாதம் பதினைந்து தேதி முதலே உங்களுக்கு ஏற்படப் போகுது இதன் காரணமாக கடந்த காலங்களிலே நீங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் பத்தாயிரம் பதினைந்தாயிரம் சம்பளத்திற்கு பிடித்தமில்லாத வேலையில் இருந்த நிலை மாறும் பொங்கலுக்கு பிறகு நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கோ அல்லது ஒரு பெரிய தனியார் நிறுவனத்திற்கோ முயற்சி செய்தால் உங்கள் தகுதிக்கு ஏற்ற உயரிய பதவி நிச்சயமாக கிடைக்கும் சிம்மம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் நிர்வாக திறமையில் சிறந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு கிடைக்க போகும் புதிய வேலை உங்களை ஒரு தலைமை இடத்திற்கு அழைத்து செல்லும் பல ஆண்டுகளாக எழுபறியாக பூர்வீக சொத்து தகராறுகள் அல்லது நீதிமன்ற வழக்குகள் பிப்ரவரி மாதத்திற்குள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்போடு ஒரு முடிவுக்கு வரும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை ஒரு புதிய உத்வேகம் பிறக்கும் உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி உங்கள் விற்பனை பல மடங்கு உயரும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இது மிகச்சிறந்த லாபகரமான ஆண்டாக அமையும் விருச்சிக ராசி பெண்கள் புதிய ஆபரணங்கள் மற்றும் நிலம் வாங்கும் யோகம் கைகூடி வரும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி கணவன் மனைவிக்குள் இருந்த நீண்ட கால பிணக்குகள் மற்றும் ஈகோ பிரச்சனைகள் மறைந்து ஒற்றுமை பிறக்கும் நீண்ட நாட்களாக திருமண தடையால் வருந்திய விருச்சிக ராசி இளைஞர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு ஆச்சரியப்படும் வகையிலே நல்ல வரன் அமையும் மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை உங்களை தேடி வருவார் குறிப்பாக தங்களின் வாழ்க்கை துணையை இழந்தவர்கள் அல்லது மறுமணம் பற்றி யோசிப்பவர்களுக்கு கடந்த கால வேதனைகளை முற்றிலும் துடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மறுவாழ்க்கை அமையப்போகிறது கேது மாற்றத்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் பல நாட்களாக குணமடையாத நோய்கள் கூட பொங்கலுக்கு பிறகு படிப்படியாக நிவர்த்தியாகும் அடிக்கடி வரும் மருத்துவ செலவுகள் குறைந்து அந்த பணம் உங்கள் சேமிப்பில் சேரும் முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் ஒரு பெரும் மகிழ்ச்சியான செய்தியை தரும் உங்கள் வீட்டில் மழலை சத்தம் கேட்கும் காலம் கைகூடி வந்துள்ளது உங்கள் சேமிப்பு என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து இந்த ஆண்டிற்குள் நீங்கள் வாங்கிய அனைத்து கடன்களையும் அடைத்துவிட்டு ஒரு நிம்மதியான பெருமூச்சை விடப் போகிறீர்கள் பழைய நண்பர்கள் அல்லது முகம் தெரியாத புதிய நபர்கள் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகள் மற்றும் வருமான வழிகள் உண்டாகும் ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு ஒரு புதிய சக்தி வாய்ந்த நபர் உங்கள் வாழ்க்கையில நுழையப் போகிறார் அந்த நபர் உங்கள் வாழ்க்கை துணையாகவோ அல்லது ஒரு பெரிய பிசினஸ் பார்ட்னராகவோ இருக்கலாம் அவர்களின் வருகை உங்கள் தலையெழுத்தையே மாற்றிவிடும் இழந்த செல்வாக்கையும் அந்தஸ்தையும் நீங்கள் மீண்டும் ஒரு ராஜாவை போல பெறப் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசிக்கு ஒரு பொற்காலமாகவே அமையும் உங்களை எதிர்த்தவர்களுக்கு இனி மரணம் தான் மிஞ்சுமே தவிர உங்களை இனி யாராலும் அசைக்க முடியாது என்பது இறைவனின் முடிவாக இருக்கப் போகிறது இறுதியாக இந்த யோக காலங்களில் உங்கள் அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்திக் கொள்ள ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்கள் கடைபிடிக்கலாம் விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் செவ்வாய் கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு மகா நன்மைகளை தரும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்வதும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் உங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்கும் மேலும் ஏழை எளியவர்களுக்கு மதிய வேளையில் தயிர் சாதம் அல்லது உணவை வழங்குவதும் சிவப்பு நிற ஆடைகளை தானமாக வழங்குவதும் உங்கள் செவ்வாய் பலத்தை அதிகரித்து இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் முழு ராஜயோக பலன்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்